இயக்குனர் pa ranjith தன்னுடைய முதல் படம் அட்டகத்தி மூலம் வந்து ரொம்பவே கவனம் ஈர்த்தார். ஒரு சாதாரண ஒரு பள்ளி மாணவன் கல்லூரி முடிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்ன மாதிரியான காதல்கள் ஏற்படுது, அதிலிருந்து அவன் என்ன மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டான், அவனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாறுதல் ஏற்பட்டதுங்கிறத ரொம்ப நகைச்சுவையோட எளிமையோட சொல்லி மிகப்பெரிய வெற்றி அடைந்தார். அதுக்கப்புறம் கேட்கவே தேவையில்ல, pa ranjith அவர்கள் ஒரு மிகப்பெரிய சரித்திரம் படைச்சிருக்கார் அப்படிங்கிறதா உண்மை. மெட்ராஸ், கபாலி, காலா, சார்பட்டா பரம்பரை, நட்சத்திரம், நகையிடு, thangalaan அப்படின்னு படங்களோட வெற்றி தோல்வி இதெல்லாம் இருந்தாலும் கூட இது pa ranjith படம்டா அப்படிங்கிற ஒரு அதிர்வலை தொடர்ந்து இருந்து தான் இருக்குது ஒவ்வொரு படத்துக்கும். ஸோ ஒரு பக்கம் வந்து அழகான காதல் கதை எடுத்தார், மெட்ராஸ்னு ஒரு அரசியல் கதை எடுத்தார், கபாலி காலான்னு ஒரு மாஸ் கமர்ஷியல் படங்கள் எடுத்தார், சார்பட்டா பரம்பரைன்னு அட்டகாசமான ஒரு பீரியட் படம் எடுத்தார் பாக்ஸிங்கை வச்சு. ஸோ இப்படி பல ஜானரை ட்ரை பண்ண pa ranjith அவர்கள் தன்னுடைய அடுத்த படத்தில் நாம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஜானரை வந்து கையில் எடுத்திருக்காராம். அடுத்த படம் என்ன அப்படின்னா படத்தின் பெயர் வேட்டுவம் அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் நம்ம அட்டகத்தி dinesh உம் வில்லனாக aryaவும் கமிட் ஆயிருந்தாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துகிறாங்க. காரணம், pa ranjith முதல் முறையாக ஒரு ஜானரை தொட்டிருக்காரு அப்படின்னு. என்ன அப்படின்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது வேட்டும்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், அது பா ரஞ்சித்தா சம்மந்தமே இல்லாமல் இருக்காடா அப்படின்னா இதுலேயும் பா ரஞ்சித்தோட அந்த தனி முத்திரை இருக்குங்கிறாங்க. ஸோ நிச்சயம் இந்த வேட்டுவம் படம் தமிழ் சினிமாவில் சயின்ஸ் ஃபிக்ஷன்லேயே ஒரு புது மாதிரியான விஷயங்களை வந்து முறைப்படுத்தும், நல்வழிப்படுத்துங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் பா ரஞ்சித்தோட சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் என்ன மாதிரியான ஒரு படமாக இருக்க போகுது, pa ranjith அவர்கள் அந்த சயின்ஸ் ஃபிக்ஷனை தன்னுடைய பாணிக்கு ஏற்ற மாதிரி எப்படி கையெடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ விரைவில் வேட்டுவம் பா ரஞ்சித்தின் சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க.